எங்க போறேன் என்ன செஞ்சதுன்னு தெரியல.
அது மட்டும் இல்லைங்க, எங்க பொண்டாட்டி வந்திருக்காங்க, பொண்டாட்டிய பார்க்கணும் பேசணும் அப்படின்னே இல்ல.
ஆ ஆ ஆ
எங்க போறான், எங்க வர்றான், எந்த இடத்துல நிக்கிறான், எங்க போயிட்டு வர்றானே தெரியல.
ஆ சரி.
ஆமா சாமி, அப்படியாப்பட்ட என்னையே இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா, இல்ல அப்படித்தான் இருக்கிறேன்.
முன்னாடி எல்லாம் எப்படி எல்லாம் இருந்தேன், இப்ப நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா சாமி? நீ சொல்லு சாமி. ஆ வந்தவன
நான் அந்த பையன் வரட்டேன், எங்க போயிருக்கான்னு தெரியல.
ஆ சரி,
அவன் வந்தான்னா நான் ரெண்டு பேசி விட்டு இல்ல அவனை சண்டை போட்டு ஆ, இப்படிலாம் இருக்கக்கூடாதுடா.
யார பேசி விட்டு என்னைய விட்டா? ஆ சண்டை போட்டு உன் பொண்டாட்டி பாவமா இருக்கு, உன் பொண்டாட்டி நல்லா பாதுகாப்பா.
ஆமா செல்லி செல்லி துரும்பா இழைச்சி போச்சு.
ம் செல்லியோட மனசு உங்களுக்கு தெரியுது, உங்க மனசு எனக்கு தெரியுது, என் புருஷனுக்கு தெரியலையே.
ஆமா ஆ தெரியல, உனக்கும் தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணி தொலைக்கிற?
ஆ ஆமா, அதனால என் புருஷன் மேல கொஞ்சம் பாசமா இருக்குங்க.
ஆ ஆ
அதனால பாசத்தை மனசுக்குள்ள வச்சிருக்க கூடாது.
ஆ ஆ
அவர் எப்படி வேணாலும் நினைச்சு போறாரு. செல்லி மனசுல என்ன இருக்குன்னு நான் சொல்லணும் இல்லைங்க, சொல்லலாமா?
சரி சரி சொல்லுங்க.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவன மாறுகிற நாடகம் தானே.
கொசுரா?
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவன மாறுகிற நாடகம் தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. ஒண்டி தப்பு நாம உருவ வேலையில மாமா, பொடி புடிச்ச உளுந்து கொள்ளையில, ஏ கட்டி புடிச்ச கரும்பு காட்டுல மாமா, கதர் புடிச்சோம் களத்து மேட்டுல, ஒத்தையடி பாதையில வழி மறைச்ச செத்தனைக்கு பேசுறேன்னு கொய்ய பிடிச்ச, கோபப்பட்டு பேசுறேன்னா நானும் நடிச்சேன், கண்ணீருக்கு அழுவ போட்டு தொடச்சு விட்டேன், மறப்பேனா உன்னை என்னாலும் மாமா. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச மாமனே, உன்னை விட்டு என்ன விரிச்சோம், என்னை விட்டு உன்னை விரிச்சோம், அந்த வனமாடுகிற நாடகம் தானே.
கார்த்திகை மாசம் கட்டி சத்தம் கேட்கும் மாமா, ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும். ஏ கட்டிய ராச கண்ணு மறைக்கும்னே நானும் பொட்டத பூவையும் போய் சேர வேணும். புள்ள குட்டி வேண்டாம் எனக்கு நீதான் உள்ள, புள்ள ஒண்ணு பெத்து தார நெஞ்சுக்குள்ள. கோபப்பட்டு பேசலன்னா நீனு அடி, சொன்னதை செய்ய வேணும் நானு அடி. முதல்ல நீ வர வேணும் மாமா. உசுரானா இருக்க உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, அந்த பகவானே நீல நாடகந்தானே. உசுரானா இருக்க உன் மேலதானே. ஐயோ சாமி, நான் மட்டுமே வந்தா போதுமா?
ஆ ஆ ஆஹா
என் புருஷனை காணு சாமி. என் புருஷன் வருவார் வருவார் நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனா என் புருஷன் வந்த பாடே இல்லைங்க. எப்படியெல்லாம் ஆசைப்பட்டு என்னை எங்க அம்மா அவங்க பெத்து, எங்க அம்மா எங்க அப்பா என்னை பெத்து இந்த பையன்கிட்ட கொடுத்து, எந்த நேரம் பார்த்தா நான் சொல்றதை அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் சொல்றதை நான் கேட்க மாட்டேங்கிறேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் என் புருஷன் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, செல்லி இப்பதான் வந்துட்டு போனுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் காதுல போட்டுருங்க.
சொல்றேன்.
ஆ
அவன் எப்போ வந்து பண்ணக்காரா வச்சிருப்பாரு.
என்னது
பண்ணக்காரர் பண்ணக்காரர் வருவாரு.
பண்ணக்காரர் தாங்க வருவாரு, அவரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அவரும் வந்த பாடு இல்லையே.
அவரும் வர மாட்டேங்கிறாரு.
அவர் வந்தாதான் விஷயமே புரியும் போல இருக்கு.
இல்ல, அவர் வந்து அவர் அவன் அவனை திட்டினாத்தான் அவர் கேட்பான்னு நினைக்கிறேன்.
பண்ணக்காரர் பேசினாதான் வழி பிறக்கும்.
ஆமா, பண்ணக்காரர் லேசுல விடாத, ஏழு ஏறி ஏறி விட்டுரு.
வரட்டும் பண்ணக்காரர். ஏறி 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 விட்டுரும்.
ஆமா,
ஆமா, நான் ஏறினா அவர் தாங்குவாரா?
இல்ல பேச்சுல.
பேச்சுல ஏறிவிடும்.
ஆமா.
சரி பரவாயில்ல, வரட்டுங்க.
ஆ
படுவா ராஸ்கோல் பேசுனா பார்த்தனா ஏழை முக்கா கழட்டு கட்ட போறேன் சூர்யா.
ஓ, என்னைய வா.
படுவா ராஸ்கோல். அடே செல்லு.
ம் இப்பதான் கண்ணு தெரிஞ்சிருக்கா? பாருங்க ஐயா சாமி, உங்களுக்கு முதல்ல ஒரு கும்பிடு போடுறேன்.
வாடா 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 வாடா.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். சாமி சாமி எந்திரிங்க எந்திரிங்க. நீங்க என்ன நான் சாமி வணக்கம் போடுறேன், நீங்க என்ன ஏன் காலில் விழுவுறீங்க?
ஏய் ஆட இவன் வேற.
அப்புறம் அட சும்மா சாமி, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏன்னா நான் வந்து உங்கால உண்டு ஆட ஏ சூர்யா, ஒன்னே காவல் ரூபா, ஒன்னே காவல் ரூபா.
ஓ, ஒன்னே கால் ரூபாயா? ஒன்னே கால் ரூபாயா?
நேற்று கீழே போட்டேன், இருக்கே பார்க்கலாம் வந்தேன்.
ஆ, வா.
ஏன்னா அவன் காலில் வந்து எனக்கு கிடைச்சிடாது. நீ ஏதாவது நாளைக்கு போய் மாலை கட்டுறது.
ஆ.
ஏ அதுல அவன் திருட பையன் தான், திருட்டு பையன் தான், அவன் நம்ப முடியாது.
ஆ.
ஐயா சாமி, ஆமா இவ்வளவு வேகமா வந்துருக்கு.
ஏய் உனக்கு ரோகிரியா இல்ல? உனக்கு ரோகிரியாங்க இல்ல?
ஏன் என்னன்னு கேக்குறேன்.
உனக்கு ரோகிரியாங்க.
ஐயா சும்மா சாமி, அப்புறம் நான் ஏற ஆரம்பிச்சுன்னு வச்சுட்டேன், நீங்க தாங்கவே மாட்டீங்க.
ஆ
ஆமா, நானும் பொறுமையா போயிட்டே இருக்கிறேன், சாமி ரொம்ப பேசிட்டு இருக்கு.
கும்பம்.
நம்மளால சாமி, நீ ஏற ஆரம்பிச்சிடாத.
சரி சொல்லுங்க.
ஆமா, பாரு, எனக்கு மூணு இருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு மூணு இருக்குன்னு எனக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே தெரியும்.
என்ன அது?
என்ன இப்படி கேட்டுப்புடிய?
ஆ
உங்களுக்கு மூணு இருக்கு, எனக்கு நாலு இருக்கு.
ஆ அட பிள்ளை, நான் சொல்ல வந்தது என்ன?
நான் நீங்க சொல்ல வந்தது என்ன?
உனக்கு நாலு என்ன இருக்குது?
எனக்கு நாலு கடமை கண்ணிய கட்டுப்பாடுன்னு நான் சொல்றேன்.
உனக்கு அது இல்ல, கடமை கண்ணி கட்டுப்பாடு எனக்கு, அச்சம் மனம் மான பயிர் அது உனக்கு.
அச்ச மடம் மான பயிர்ப்பு எனக்கு எனக்கு இருக்கு.
நான் அதை சொல்ல வரல.
அப்புறம்
ஆனா அது இல்லை சொல்லி, எனக்கு மூணு இருக்குன்னு தெரியுமில்ல?
சொல்லு சாமி.
மேத்தோட்டம், நடுத்தோட்டம், கீழ்த்தோட்டம்.
ஆமா.
இந்த மூணு தோட்டத்துல நடுத்தோட்டத்துல பறி கிழிஞ்சு போச்சுல.
ம் நடுத்தோட்டத்துல ஐயோ நெசமாவா?
ஐயோ,
பர்ருன்னு
எப்படி சொல்லுது பாத்தியா சாமி?
பறி கிழிஞ்சு போச்சுல. அது கரையா நடுவில் மட்டும் சொரன்னு கிழிஞ்சு போச்சு.
ஆமா, கையில
கிழிஞ்சு போச்சு.
கையில இல்ல, பறியில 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 அது மட்டும் நடுவில் மட்டும் நேரம் ஓட்டை இருக்கு.
கிழிஞ்சே போச்சு. சரி, நேரம் தான் ஓட்ட போடணும், அப்புறம் சைடாவ போட முடியும்.
ஆ, அது நடுவில் நடுத்தோட்டத்தில் மட்டும், மேத்தோட்டத்தில் ஓட்டை இல்லை, கீழ்த்தோட்டத்தில் ஓட்டை இல்லை, அது நடுத்தோட்டத்தில் மட்டும்.
சரி, மேற்கொள்ள கீ தோட்டத்துல ஓட்டல நடு
பேத்தோட்டம் கீ தோட்டத்துக்கெல்லாம் பம்பு செட்டில் அடிக்குது.
அடிக்குது.
ஆமா.
மேற்தோட்டத்துல பாக்கியா இருக்கு.
அது இருக்கு. அது என்ன என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு?
பூசணிக்காய் போட்டிருக்கேன், நல்லா குண்டு குண்டா இருக்கு மேத்தோட்டத்தில்.
எதுல? கீ தோட்டத்துல, மேற்தோட்டத்துல.
ஆ,
பரவாயில்ல. பூசணிக்காய் ஒண்ணு இத்த பெருசு இருக்குமா, இத்த பெருசு இருக்கா?
நல்லா பெருசு இருக்கு.
இல்லையே, இத்த பெருசு சொல்றீங்க, சந்தேகமா இருக்க.
ஆ, என்னது?
பூசணிக்காய் இத்த பெருசா இருக்குமா, இத்த பெருசா இருக்குமா, இத்த?
ஆ, இத்தா பெருசு இருக்குது, இத்தா பெருசு இருக்குது, இத்தா பெருசு இருக்குது.
ஏ சாமி, சரி சரி, உங்க மேற்தோட்டத்துல பூசணிக்காய் எத்த பெருசு இருக்குன்னு சொல்லு சாமி.
ஆ, இந்த இத்தா பெருசு இருக்குது.
நல்லா திறந்துருக்குதா?
இத்த பெருசா?
ஆ,
என்ன இத்த என்ன இப்படி சொல்றாங்க? ஏ சாமி, இத்த பெருசா இருக்கு.
அது சக்க, அது சக்க என்ன பூசணி கேட்டியாடா?
என்ன பூசணிக்காய்?
சக்கரை பூசணிக்காது.
சக்கரை பூசணிக்காயா? சரி, அது போட்டு சாமி.
அதுதான் நாட்டு பூசணிக்காய்.
அப்ப கீழே உள்ள கல்லையில
கீழே வந்து முருங்கைக்காய் நீளமா இருக்கு.
ஏங்க போய் ஹைபிரிட் ஒரு கார்டு இருக்கு, ஹைபிரிட் கார்டு இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, நாட்டு முருங்கை.
நாட்டு முருங்க.
நாட்டு முருங்கை
ஆ,
நான் என்னமோ புடலங்க வச்சிருக்கீங்களான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சின்னதா இருக்கு.
இல்ல, நடு காட்டுலடா என்ன போட்டிருக்கிற?
நடுக்காட்டுலதான் என்ன போட்டிருக்கீங்க?
வெத்தலை போட்டிருக்கிற.
ஏன் சாமி, நடுக்காட்டுல வெத்தலை போட்டிருக்கீங்களா?
ஆமா, வெத்தலை வெத்தலை இவ்வளவுதான் இருக்கு.
அப்ப வெத்தலை எவ்வளவு பெருசா இருக்கும்? இவ்வளவா இருக்குமா?
ஆ
சரி சாமி.
இதுல இதெல்லாம் வாங்குற வெத்தலை, கும்பகோணம் வெத்தலை பார்த்தது இல்லையே.
ஆ ஆ ஏய், வாங்கி வெத்தலை வேணும், நல்லா இருக்கு.
அது இப்படிதான் இருக்கு.
அவ்வளவுதான், விடாதா. அதுதான் அந்த பரியில நடுவில் நேரம் போய்
ஆ, நடுவுல ஒரே கிளி.
கிழிஞ்சிருக்கு. அது தைக்கணுக்கா அவனுக்கு ஏழை முக்கால் ரூபா கொடுத்தேன்.
அதுக்கு யாருக்கு
யாருக்கா?
யாருக்கு கொடுத்தீங்க ஏழை முக்கால்?
உன் புருஷனுக்கு.
ஏங்க என் புருஷனுக்கு ஏழை முக்கால் ரூபா கொடுத்ததை என்னட்ட ஒன்னே முக்கால் ரூபா கொடுத்துருக்கலாம்.
அவன் போய் தோலை வாங்கிட்டு வந்து சாமி நான் தைச்சு தரேன் சாமி அப்படின்னு போன வந்தேன்.
அப்புறம் போய் ஆ சரி, அப்புறம் என்னாச்சு?
தோல் வாங்கிட்டு வந்தேனே, நறுக்கி நாலு குத்து குத்திருந்தேன்.
ஆ ஐயோ, கிழிஞ்சத்துல.
ஆ, இன்னும் வரல.
ஆ இன்னமும் குத்த வரல பாருங்க.
அந்த வெத்தலை வாடுதுல்ல, அது தண்ணி பாய்க்கணுமில்ல?
ஆமாங்க, கிழிஞ்ச வெத்தலையில கிழிஞ்ச வெத்தலையில நான்
இல்ல இல்ல, அது அது வெத்தலை காட்டுக்கு தண்ணி பாய்க்கணுமில்ல?
ஆமாங்க, ஆமா.
தண்ணி போடுறதா நான் வெத்தலை நல்லா செழிப்பா இருக்கு.
மார்க்கெட்ல போகாது, மார்க்கெட்ல போக விலை போகாது வெத்தலை.
ஆ ஆ, அவன் பாரு. ஆ இப்ப எப்படி இருப்பான்னு சொல்லு.
இப்ப வெத்தலைக்கு வெத்தலைய தையல் போடணும்.
ஆமா,
நாலு குத்து குத்தி தையல் போடணும்.
அவன் எங்க போயிட்டியா? ஆ
ஐயோ யார் சாமி கேக்குறீங்க? நல்ல புருஷனா நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி எல்லாம் வாழ்ந்தேனா, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எப்படிலாம் என்னை பாதுகாப்பா வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ
எந்த நேரம் பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன இப்பதான் பல்லு வளர்க்குறீங்க போல இருக்கு.
காட்டை எடுத்து குடிச்ச இங்க பாரு, காட்டை எடுத்து குடிச்சாலும் கவலை கவலை தானே.
பாவம், நாடகம் வாங்கினதுல இருந்து சாப்பிடவே இல்லை போல இருக்கு. ஆஹ் சரி சரி.
ஆ
மரமே மண்டி காட்டுக்கு மரமே.
ஆ ஒரு மரத்தை உடைச்சது பல்லு விளக்கணும்.
ஆ நல்லா எதுக்க போட்டு தேய்ங்க, எதுக்க பல்லுல போட்டு தேய்ங்க.
ஆ எதுக்கு வா, அது தேய்ச்சிக்கலாம்,
ஏ சாமி, எதுக்க போட்டு தேய்ச்சா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கு. ஆ நான நேராக தான் அப்புறம் மோதுறது, கடிக்கிறது, பல்லு விளக்குறது எல்லாம் நேரில் தான்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ என் புருஷன் எங்க அம்மா வந்து நேரா உங்ககிட்ட வந்துச்சு.
ஆ ஆமா. இருந்தா உங்க அம்மா எங்கிட்ட வந்து
எங்க அம்மாட்ட நீங்க வந்தீங்க.
உங்க அம்மாட்ட நான் வந்து ஐயோ அப்படி வந்தா தப்பு, இப்படி வந்தா தப்பு தான்.
வ- வந்திருப்பாரு வந்திருப்பாரு. இவர் அப்படி அப்படிப்பட்ட ஆள் தான் வந்திருப்பாரு.
யார் சாமி அப்படி நினைக்கிறீங்க? எங்க அம்மாட்ட வந்து என்ன கேட்டீங்க?
ஆ
பொண்ணு கேட்டீங்க.
ஆ யாருக்கு பொண்ணு கேட்ட?
என்னைய பொண்ணு கேட்டீங்க.
அடச்சி,
உனக்கு கேட்டேன்னு அப்படி நல்லா சொல்லுமில்ல. நான் உள்ள இருக்காரு தப்பா நினைப்பாரு, தப்பு எடுத்துருவாங்க.
ஆமா, என்னைய பொண்ணு கேட்டீங்க.
இங்க பாரு, அவங்க இருக்காரு தப்பு எடுத்துருவாங்க.
தப்பு தப்பா பேசுறது.
ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
பொண்ணு கேட்டீங்க. எங்க அம்மா யாரை நம்பி பொண்ணு கொடுத்தாங்க? உங்களை நம்பி கொடுத்தாங்க.
என்ன நம்பிக்கை? ஆமா ஆமா.
உங்களை நம்பி கொடுத்தாங்களா? அவர் எப்படி வச்சிருக்காரு? என்னை நல்லாவே வச்சில்ல அவர்.
ஏன் அவனுக்கு என்ன அழகு? அழகு இல்லையா? அந்தஸ்து இல்லையா? வேலை பார்க்காம இருக்கானா?
ஐயோ சாமி, அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, உடம்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
குத்துனாலே நடுப்பு நடுப்பு குத்துவானே பரிய பரிய அவன் தான்.
யாரு? ஐயா சாமி, உனக்கு கூட ஒரு பக்கம் குத்த தெரியும் போல இருக்கு.
ஆ
அந்த அளவுக்கு குத்தவே தெரியல.
ஐயா ஐயா
நான் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அவரா?
ஆமா சாமி,
இவர் அவர்
ஆ
கேளுங்க அப்ப.
குத்துவாரான்னு குத்த தெரியுமான்னு உங்களுக்கு?
யாருக்கு விட்டு பாரு,
ஏ சாமி, உங்களுக்கு குத்த தெரியுமா?
அவர் விட்டு வாங்குறதுல பெரிய ஆளு, குத்தி வாங்குறதுல பெரிய ஆள் இல்ல.
உங்களுக்கு குத்த தெரியுமா? ஆ குட்டு பார்த்தா குத்துவீங்களா?
எனக்கா விட்டு பாரு. ஆ
பார்த்தாலே குத்துற ஆளு மாதிரி தான் தெரியுது, அப்புறம் ஒண்ணும் தெரியலையே என் கண்ணுக்கு.
ஆ
சரி, எங்க அம்மா உங்களை நம்பி பொண்ணு கொடுத்தாங்க.
குத்துறதா குத்துவேன், தூக்குறதா தூக்கிடுவேன்.
அப்பனா பகலில தூங்கிருவீங்க,
காட்டுல தோட்டத்துல.
தோட்டத்துல பகலில தூங்கிடுவீங்க, நைட்ல
ஆ பகலே தூங்கு,
அவரெல்லாம்
தூங்கிடுவீங்க, பகல்ல போய் அங்க குத்திக்கிட்டு
ராத்திரி தூங்குவேன், பகலே தூங்கு. எப்ப பார்த்தா தூங்கிட்டே இருப்பேன் நான்.
அப்ப யாராச்சும் போற போறவங்க குத்திட்டு போவாங்க.
யார் வேணாலும் குத்திட்டு போறாங்க.
அது சரி. ஏன் சாமி, நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்க, கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்து என் புருஷன் நல்லவன்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
என்ன வியாபாரத்துக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, ஏன் இல்ல?
அந்த பையன் நல்லவனே இல்லைங்க, நல்லாவே வச்சுக்க மாட்டேங்கிறான்.
நல்ல பையன் அவன், நல்ல பையன், நல்ல பையன்.
எதை வச்சு சொல்றீங்க நீங்க நல்ல பையன்?
அவனுக்கு தாய் தந்தை இல்லை, அப்பனுக்கு அப்ப நானு,
ஆ சரி.
ஆ, நீங்க தான் அப்ப, நீங்க தான் அப்ப.
தாய்க்கு தாய் நானு, எல்லாத்துக்கும் அப்ப நானா?
ஆமா, எங்களை எல்லாம் கூட்டு வந்தது நீங்க தானே.
எனக்கு கூட்டி வந்து தண்டமா எனக்கு.
ஆமா, எங்களுக்கு எல்லாம்
ஆ சொல்லி கொடுத்து கூட்டி வந்து தண்டமாடா எனக்கு.
சாமி சாமி நாங்கள் அப்படி சொல்றீங்க, எப்பவுமே அப்படிதாங்க.
ஆ
ஏன்
நேத்து வந்திருக்கணும்டா சகல, நீ வராம போயிட்ட.
ஏ சாமி, நீங்க என்ன சொல்லுங்க?
ஆ ஆ
நல்லவன் தான் கல்யாணம் பண்ணி வச்சுங்க.
ம்
அவர் நல்லவரே கிடையாது. ஏன் குடிக்கிறான், போறான், வர்றான், ஒரு பொண்டாட்டிய பாசமா வச்சுக்க மாட்டாங்களா?
நல்லவர். ஏன் முனி மாதிரி, ஏன் முனி மாதிரி இல்லையா?
எப்படி சாமி வச்சுக்க முடியும்?
அவன் முனி மாதிரி இல்லையா?
முன்னே மாதிரிலாம் இல்ல சாமி, முன்னே மாதிரி இல்ல,
ஐயா பேய் பேய் மாதிரி இருக்கா?
பிசாசு மாதிரி இருக்கானா?
முனி மாதிரி இல்ல, பேய் மாதிரி இல்ல.
ஆ
முன்னாடி எப்படி பாசமா வச்சிருந்தாரு அந்த மாதிரி இப்படி பாசமா வச்சுக்க.
ஒரே சாமி, அவன் தொருநாட பேசிருக்கா பாரு.
ஆ ஆ கேட்டு கேட்டு
ஆ
சொல்லுங்க.
ஆ அவன் என்ன அவனுக்கு என்ன குறை இருக்குதா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கியா சொல்லு.
ஏங்க தலைக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், கொண்டைக்கு பூ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், தேய்ச்சி குளிக்க சோப்பு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், கட்டிக்கிற பாவாடை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், கட்டிக்கிற சேலை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், நெத்திக்கு பொட்டு இல்லைங்க, காதுக்கு தோடு இல்லைங்க, கழுத்துக்கு மணி இல்லை.
சரி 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 தோடு இல்லை. ஆடாடாடா ஏய் பாத்தியாடா பிட்டிக்கார
ஆடா பாவத்தை
ஆ ஆ ஆமா,
பிள்ளை எப்படி பிள்ளை லட்டு லட்டு மாதிரி இருக்கு.
என்ன
உருண்டையா
உருண்டையா?
ஆ ஆ ஆ அப்படி இனிப்பா இருந்தாலும் கூட முகத்தை பாரு, லட்டு கூட அப்படியே அழகா இருக்கிறது பாரு.
டீ முக்கியமா?
மகாலட்சுமி மாதிரி இருக்குதுல்ல அக்கா.
மகாலட்சுமி இதுக்கிட்ட தோத்து போறோம்டா. ஆ அப்படி அழகா இருக்கிற பிள்ளைய வந்து அவன் தோடு வாங்கி தரல, ஜிமிக்கி வாங்கி தரல, சேலை வாங்கி தரல, பூ வாங்கி தரல, பாச்சி.
ஆமா சாமி. எங்க அம்மாட்ட நீங்க வராம இருந்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்.
என்ன பண்ணீங்க? அம்மா கிட்ட வராம அம்மா கிட்ட வந்த வந்தாங்க.
இல்ல சாமி, எங்க அம்மாட்ட வந்து இங்க பேசுறதுல எங்க அம்மா உங்களை நம்பி என்னை கொடுத்தாங்க.
ஆ ஆமா,
அந்த பையன் நல்லா வச்சிருக்கானா?
நல்லா வச்சிருக்கேன்.
எங்க சாமி வச்சிருக்கான்?
நேற்று கூட தோட்டத்துக்கு வந்தியா? பனி தேக்கி வரும்போது காசு வாயில முக்கால் ரூபா கொடுத்தல,
கொண்டாந்து வீட்டுல கொடுக்கலையே.
வீட்டுல தெரியலையா? அப்ப எங்க போச்சு?
எங்க போயிருக்கோம்?
ஏதோ ஏதோ நுர தண்ணி குடிச்சிருப்பானோ?
அப்படியெல்லாம் குடிக்க மாட்டான் சாமி, ரொம்ப நல்ல மனுஷன். ஒருவேளை வேற எங்கேயும் கேட்பானோ? ஏங்க அதெல்லாம் நம்பி எல்லாம் பண்ண முடியாது.
ஆ ஆ நம்பி இல்ல ஒண்ணு நம்ம அவன் நம்பி நம்பி இருந்ததுதானே.
நம்பி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஆஹ் அவரை நம்பலாம் முடியாதுங்க.
ஆ
நம்பி ஒன்னே ஏழை முக்கால் ஒன்னே கால் கொடுக்க மாட்டாரு. அதெல்லாம் நீங்க அவர்கிட்ட கொடுத்தாலும் எந்த வீட்டுக்கு வராது.
ஐயா ஆ இல்ல அவன் நல்லா தானே இருக்கியா?
ஆமாங்க, அதெல்லாம் கொடுக்குற ஆளு கிடையாது.
முன்ன மாதிரி இல்ல, இப்பதான் ரொம்ப திருந்திட்ட பையன்.
நல்லதா இருக்கானா? முன்னே மாதிரி இல்ல. யாரு?
முன்னால களி தண்ணி குடிப்பியா, நுர தண்ணி குடிப்பியா, சாராய தண்ணி குடிப்பியா?
ஏ சாமி, நொத்தலி தான் இப்பயும் குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆ ஐயா இல்ல எங்க இருக்கு நான் கேட்டேன், ஏன்னா நுர தண்ணி குடிப்பாரு சாமி அதானே நீங்க?
ஆமாங்க, நொர தள்ளி தள்ளி குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
நானு இப்ப பொண்டாட்டி நானு என் பொண்டாட்டி கண்ணு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா பாக்குறேன் அப்படின்னு.
அவ பொய் சொல்லலாம். அவன் மனுஷன், அவன் அவன் மூஞ்சியா?
ஆ
அவன் ஆம்பளையா?
சரி, எனக்கு கோவம் வந்து வச்சுக்க, கையில அடிச்சு விடுவான்.
எதுக்கு உங்களை பேசுவனா?
ஆ நீ இங்க நின்று பேசுற?
என் புருஷனை பேசுறேன். ஐயோ ஒரு பேச்சுக்கு இந்த பக்கம் வாங்க. என்ன எதுவுமே சொல்ல வேண்டாங்க சாமி.
ஆ
கேளுங்க சாமி, அந்த வீணாப்பட பையன், வெறும் பையன், நாதிருக்க பையன், முள்ள மாதிரி பையன், கல்யாணம் பண்ணி பிறந்த நாள் ஆகுது.
முன்னால வர்றதா? ஆ.
என்ன சாமி தப்பா பேசிட்டேன்?
கையை நீட்டிட்டு பேசுறியே.
உன் கையை நீட்டி பேசுறேனா? தப்பா ச்சே, இனிமே அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு மரியாதைன்னு ஒண்ணு இருக்குன்னு. கேட்டா முட்டை பையல, உனக்கெல்லாம் எதுக்குடா வேட்டி?
ஏய். ஐயோ.
உங்களை பேசல, என் புருஷன் அந்த மாதிரி திட்டுனேன்.
ஆ. அப்படியா?
ஆமா, உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி?
பேசு பேசு பேசு.
பொண்டாட்டிக்கு பொட்டு வாங்கி கொடுக்குறியா, பூ வாங்கி கொடுக்குறியா, ஏண்டா பாவாடை வாங்கி கொடுக்குறியா, நுர தள்ள தள்ள குடிக்கிறியான்னு கூட கேட்டேன்.
செல்லு, உனக்கு மறுவாத அவ்வளவுதான்.
யா
திரும்ப திரும்ப என்னைய பார்த்து பார்த்து பேசிட்டு.
ஐயோ சாமி, உங்களை பேச மாட்டேன்.
ஆ
உங்களை பார்த்தா பேசுறது மாதிரியா இருக்கீங்க.
ஆ
எல்லாம் என் புருஷனை பேசுனாங்க. ஆமா, அது மட்டும் இல்லைங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ
என்னத்த சொல்றது, இங்க வாங்க. அவ செத்து போனான்னு வச்சுக்கோங்க. ஆமாங்க வாங்க. நீங்க செத்து போனா என்ன பண்ணணும்?
நான் ஜாக்கிரதா.
நீங்க செத்து போனா என்ன பண்ண சொல்லுங்க?
ஐயா, ஆ
ஏன் சாக மாட்டீங்களா? ஏன் சாக மாட்டீங்களா?
நான் செத்து போயிட்டே இவெல்லாம் என்ன பண்ணுவானுங்க?
என்ன பண்ண போறாங்க?
இங்க இருக்காங்க மூணு பேர் இருக்காங்க பாரு, மூணு நாலு பேர் இருக்காங்க, நாலு ஒண்ணு அஞ்சு பேர் இருக்காங்க, மூணு உள்ள மூணு ஆள் இருக்குது.
மூணு பேர் இருக்காங்க, நாலு பேரு. ம் சரி, என்ன பண்ணுவாங்க?
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நான் செத்து போயிட்டேன். ஆ
செத்து போனா என்ன பண்ணுவீங்க?
ஆளுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு போயிடுவோம்.
பாத்தீங்களா, நீங்க செத்து போனீங்கன்னா எல்லாரும் ட்ரெஸ் எடுப்பாங்க. நீங்க வச்சுக்கிற பணத்தை மட்டும் நான் எடுத்துக்குவேன்.
பணமா?
ம்.
ஓ, காசுக்காக நீ அலையிறியா?
அப்படி இல்ல சாமி.
ஆ
ஏ சாமி, இந்த ஊர்ல கான்ட்ராக்ட் வாங்கிருக்கீங்க, நீங்க செத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை எல்லாரும் கரூர்ல உள்ளவங்க எல்லாம் அள்ளிட்டு போக தான் பாப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
சரி, அள்ளிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன். ஊர்ல கணக்கு கொடுக்கணும்ல, ஆனா பணம் கொடுக்கணும்ல, அந்த பணத்தை யார் வாங்குறது?
ஆ
நான் தான் இருந்து வாங்கிட்டு வரணும்.
இல்ல, அதுக்கு நான் இருக்கேன், அர்ஜுன் இருக்கேன்.
அவர் படிப்பறிவு இல்லாதவர். ஏன் சாமி, அவர் படிப்பறிவு இல்லாத அவர் எப்படி கணக்கு பார்ப்பாரு?
ஆமா ஆமா.
அதெல்லாம் கணக்கு பண்றது இல்ல.
அப்படி நினைச்சிடாதீங்க பாரு செல்லு, அப்படி நினைச்சிடாத.
கணக்கு பார்ப்பீங்களா? சொல்லு சாமி. ஆ.
நான் உயிரோட இருந்தா கூட.